மூன்று முறை முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரியவர் ஓ பன்னீர்செல்வம். பாஜக ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளரா அவர் ramanathapuram தொகுதியில போட்டியிடுறாரு. பாவம் ops மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டா மீண்டும் அவரை அதிமுகவில் சேர்த்துக்குவீங்களான்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட செய்தியாளர்கள் கேட்கறாங்க. அவர் என்னடான்னா இது தொண்டர்கள் எடுத்த முடிவுன்னு பொசுக்குன்னு சொல்லிடுறாரு. eps ops மோதல் அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சட்ட ரீதியா தோல்விகளை மட்டுமே சந்திச்சுட்டு வர ஓபிஎஸ்க்கு ஆறுதல் அளிக்கிற விதத்துல ramanathapuram தொகுதியாவது அவருக்கு முழு ஆதரவு கொடுத்து எம்பி ஆக்கி ops டெல்லிக்கு அனுப்புவாங்கிறது தான் ops மேல பாசம் உள்ளவங்க பரிதவிப்பா கேட்கிற கேள்வி. ramanathapuram தொகுதியில சுயேட்சை வேட்பாளர் ஓ பன்னீர்செல்வத்தோட செயல்பாடு எப்படி இருக்கு? அவர் சார்ந்த முக்குலத்தோர் சமுதாயம் அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கரம் நீட்டுது? இதை பத்தி அந்த தொகுதிவாசிகள் நிறைய பேசுறாங்க. எந்த நம்பிக்கையில ஓ பன்னீர்செல்வம் ramanathapuram தொகுதியில போட்டியிடுறாரு? முக்குலத்தோர் வாக்குகள் மெஜாரிட்டியா இருக்கு. ஓபிஎஸ்க்குன்னு ஆதரவாளர்கள் இருக்காங்க. அமமுக கட்சியை சேர்ந்தவங்க இருக்காங்க. பாஜக ஆதரவு வாக்குகளும் இருக்கு. ஓபிஎஸோட நம்பிக்கைக்கு பாத்திரமான தர்மர் எம்பியும் இருக்காரு. ops வெற்றி பெற இது மட்டும் போதுமானா நிச்சயம் போதாது. முக்குலத்தோர் ஓட்டு முதல் இடத்துல இருக்குதுன்னா தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு ரெண்டாவது இடத்துல இருக்கு. மூணாவது இடத்துல முஸ்லீம் ஓட்டு இருக்கு. நாலாவதா யாதவர் ஓட்டு இருக்கு. முஸ்லீம் ஓட்டும் யாதவர் ஓட்டும் சரிக்கு சரியா இருக்கு. மற்ற சமுதாய ஓட்டெல்லாம் ஓரளவு தான் இருக்கு. இதுல யாதவர் ஓட்டு ராஜகண்ணப்பை வழிகாட்டுதல்ல திமுக கூட்டணி முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனிக்கு போயிடும். முஸ்லீம் ஓட்டு பாஜக கூட்டணியில இருக்கிறதுனால ஓபிஎஸ்க்கு விழாது. முக்குலத்தோர் அடையாளமா தன்னை காட்டிக்கிற ஓபிஎஸ்க்கு தேவேந்திர குல வாக்கு சுத்தமா கிடைக்காது. ops மூணாவது இடத்துக்கு கூட வரக்கூடாதுங்கிறதுல எடப்பாடி ஆளுங்க தெளிவா இருக்காங்க. ஆர் பி உதயகுமார் பண்ணின காரியத்துல வேற அஞ்சு ops சுயேட்சையா நிக்கிறாங்க. admk வேட்பாளர் ஜெயபெருமாள் விருதுநகர் மாவட்டம்னாலும் இபிஎஸ்க்கு எதிரானவர் ஓபிஎஸ்ங்கிறதுனால ops எதிர்ப்பு ஓட்டு admk ஜெயபெருமாளுக்கு நிச்சயம் விழும். ops தரப்புல ஒவ்வொரு ஏரியாவிலையும் உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டுட்டு வர்றாங்க. கோயிலா, தேவர் சிலையா, பள்ளிவாசலா, சமுதாய கூடமான்னு கேட்குறாங்க. ops என்னதான் முக்குலத்தோர் பாசம் காட்டினாலும் சுயேட்சையா நிற்கிறாரு, அதான் நம்மளை தேடி வர்றாருன்னு நினைக்கிறாங்க. தேவைன்னா வருவாரு, தேவையில்லைன்னா வரமாட்டாரு. இப்ப மட்டும் எப்படி திடீர்னு சமுதாய பாசம் வந்துச்சுன்னு பேசிக்கிறாங்க.
ops முதலமைச்சர் இருக்கும்போது முக்குலத்தோருக்கு என்ன பண்ணாரு? ஒன்றும் பண்ணல. இல்ல சாதிக்காரனுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் பண்ணாரா? அதுவும் இல்லை. ops என்னதான் செலவு பண்ணாலும் தொகுதி மக்கள் ஓட்டு போடுறதுல உஷாராத்தான் இருப்பாங்க. ஓட்டுக்கு பணம் எல்லாரும் தான் கொடுப்பாங்க. இதுல ops என்னதான் முட்டி மோதினாலும் இப்ப இருக்கிற நிலவரப்படி அவருக்கு மூணாவது இடம் தான். ரொம்ப மெனக்கெட்டு போராடினா கூட ரெண்டாவது இடம் கிடைக்கிறது சந்தேகம் தான் சொல்றாங்க. எது எப்படினாலும் பிரச்சார சூடு பிடிச்சு ஏதாச்சும் மேஜிக் நடந்துச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன நடக்கலாம்ங்கிறாங்க. பாவங்க ops அடி மேல அடி வாங்குறாரு. ramanathapuram தொகுதியை நம்பித்தான் நிக்கிறாரு. ramanathapuram தொகுதி மக்களே, பெரியவர் ops கைவிட்டுறாதீங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.